Social மீடியாவில் அதிகம் வைரலாக்கப்பட்டவர்கள், அதிகம் பேசப்பட்டவர்கள் வந்து ரஜினியும் கமலும். எழுபது வயசை ஒருத்தர் கடந்துட்டார், எழுபது வயசை நெருங்கிக்கிட்டு இருக்காரு. இப்போ பாருங்கள் வந்து சோஷியல் மீடியாவுக்குள்ளே அவங்களுடைய டாபிக் வந்து வைரல் ஆகிட்டு இருந்தது. வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, வைரல் ஆகிட்டு இருந்தாங்க, ஃபேன்ஸ்குள்ளே சண்டையாக மாறிட்டு இருந்தது. என்னையா இப்போது நீங்கள் இப்படி ஒரு லைம் லைட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு தான். அதுதான் அவங்களுடைய பலமே வந்து. அதுதான் நம்ம போன வீடியோவில் கூட சொல்லியிருப்போம், கமலஹாசன் வந்து ரெண்டு கோல் போஸ்ட் இருந்தால் தான் ஒரு மேட்சை விளையாட முடியும், ஃபுட்பால் மேட்சை. அப்படி ஒரு கோல் ரெண்டு கோல் போஸ்ட் தான் நானும் ரஜினியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது உண்மை தான். அது பார்வையாளர்கள் ரசிகர்களாக இருக்கட்டும் சரி, ரஜினிக்கும் கமலஹாசனுக்குமான அந்த சோஷியல் மீடியாவில் ட்ரோலான அல்லது பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ரஜினியை எடுத்துக்கிட்டோம்னா ரஜினி எதுவும் பேசலை வந்து. ரம்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரம்பா வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க ஒரு தனியார் சேனலுக்கு. அந்த இன்டர்வியூனுடைய ஒரு பகுதியை கட் பண்ணி ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினி, ரம்பாவிடம் அத்துமீறல் நடத்திய ரஜினி, இது மாதிரி ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன அது ரஜினி என்ன அத்துமீறிட்டார் அது ரம்பா கிட்ட அப்படின்னு. ரம்பா ஜோடி அந்த பேர் அப்படின்னாலே நவரச நாயகன் கார்த்திக் தான் நமக்கு ஞாபகத்து வரும். இது எப்படி ரஜினி அப்படின்னு சொன்னார். நான் அதான் பார்த்தேன், அந்த பேட்டியை பார்த்தேன். அது ரம்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன்றும் சொல்லுங்க, அவர் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே ஒரு சாதாரணமான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அருணாச்சலம் படத்தினுடைய படப்பிடிப்பு ஏவிஎம் ஸ்டுடியோவில் நடந்துக்கிட்டு இருந்தது. ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒரு ஃப்ளோரில் நடந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்து ஃப்ளோரில் சல்மான் கானும் இன்னொரு ஹிந்தி ஹீரோவும் படம் போயிட்டு இருந்தது. அப்போது நிறைய இங்கே அந்த காலகட்டங்களில் சென்னையில் பல ஸ்டுடியோக்கள் வந்து பிஸியோ பிஸி. நீங்கள் வேற்றுமொழி படங்கள்லாம் கூட இங்கே நடக்கும். அவங்க பாலிவுட்டில் இருந்தால் கூட சரி பார்த்தீங்கன்னா, இங்கே யாராவது ஆர்டிஸ்ட், முக்கியமான ஆர்டிஸ்ட் நடிக்க வேண்டியது இருந்தால் அவங்க பாம்பேக்கு வர முடியல அப்படின்னா இங்கே வச்சு எடுத்துப்பாங்க. அப்படி ஒரு ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போது பக்கத்து செட்டில் ரஜினி சார் படம் நடக்குது, ரம்பாவும் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு சல்மான் கானும் அந்த ஹீரோவும் வந்தாங்க. வந்த நேரம் வந்து என்கிட்ட ஹக் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் வந்து ரஜினி சார்கிட்ட பேசுனாங்க. அப்புறம் யூனிட்டில் இருந்தவங்களாம் பார்த்தாங்க, எல்லாத்தையும் இது பண்ணாங்க. ஓகே அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டாங்க. போயிட்டோடனே நான் போயிட்டு ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டேன். உட்காந்த பிறகு ரஜினிகாந்த் போயிட்டு சுந்தர் சியிடம் எதேதோ சொல்கிறாரு சொல்கிறாரு சொல்கிறாரு. அவர் சொல்ல சுந்தர் சியுடைய ஃபேஸ் வந்து என்ன பார்க்குது, திரும்பவும் அவரை பார்க்குது, என்ன பார்க்குது, அவரை பார்க்குது. என்னடா அது எனக்கு கொஞ்சம் பக்குன்னு ஆகிடுச்சு, என்ன ஆகிப்போச்சு, என்னது தப்பு பண்ணிட்டோமா என்னவா அப்படின்ட்டு. சரி எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு ஒரு ஷார்ட் எடுத்து முடிக்கிறாங்க. எடுத்து முடித்தோடனே எனக்கு பெரிய ஆவல், சுந்தர் சிக்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு. என்ன தான் பேசினார், என்னை பற்றி ஏதாவது சொன்னாரா ரஜினி அப்படின்ட்டு போகும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே ஏம்மா இப்படி பண்ணிட்ட அப்படின்னாரு. நான் என்ன சார் பண்ணேன் அப்படின்னு. இல்லை ரஜினி சார் ரொம்ப வருத்தப்பட்டார், இது மாதிரி பாருங்கள் பாலிவுட்லேருந்து வரவங்களுக்கு வந்து ஹக் பண்ணுறாங்க, நம்ம தமிழ்நாட்டு நடிகர்களை பார்த்தா வணக்கம்னு கை கூப்பிட்றாங்க அப்படின்ற ரொம்ப ரொம்ப கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டே சொன்ன ஒரு மேட்ரு தான் வந்து. இதையும் ரஜினிகாந்த் ரொம்ப ஜாலியாக தான் சொல்லியிருப்பார் வந்து.
ஏன்னா இப்போ பார்க்குற ரஜினிகாந்தை நீங்கள் ஒரு நைன்டிஸ்லேயே எயிட்டிஸ்லேயே பார்த்துருந்தீங்கன்னா வேறு மாதிரி செட்டுக்குள்ளே, அது எப்படின்னா வேறு ஒன்றும் தவறாக ஒன்றும் இல்லை, அவ்வளோ ஒரு ஜாலியான பர்சனாக, ஒரு குறும்புத்தனமான ஒரு நபராக அந்த செட்டுக்குள்ளே கலகலன்னு இருப்பாருன்னு நான் பல ரஜினியுடன் நடித்த பல நடிகர் நடிகைகளை பேட்டி எடுத்தவங்ககிட்ட கேட்டிருக்கேன், இயக்குநர்கள்ட்ட பேசியிருக்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்கு அந்த ஒரு படம் சமயத்தில் சத்யராஜ் வருவாராம், நேராக வந்து நடிப்பாராம், நடிச்சுட்டு போய் ஒரு சேரில் போய் ஓரமாக உட்காந்துருவாராம். மாதவி, ரஜினிகாந்த், சுலக்ஷனா இவங்க எல்லாம் உட்காந்து இப்போ போட்டு சேர் போட்டு உட்காந்துருக்கும்போது இப்படி ரஜினி இதுவாக இருக்கும்போது ஒரு நாள் மாதவி கேட்டிருக்காங்க வந்து, அவர் சைலண்ட்டாகவே இருக்கார், யார் அவர் அப்படின்னு ரஜினி சரி ஒரு குறும்பு விளையாட்டு விளையாடலாம் அப்படின்ட்டு. ஏன் சத்யராஜ் ஏன் முதல்ல போய் அங்கே சைலண்ட்டாக உட்கார்ற அப்படின்னா, மாதவிக்கு இங்கிலீஷை தவிர வேறு எதுவும் தெரியாது. அவர் சத்யராஜுக்கு வந்து இங்கிலீஷு கொஞ்சம் தடுமாற்றம். சரி இந்த ஜமாவில் நாம் ஏன் கலந்து போகணும், நம்ம பாட்டு தனியாக சேர் போட்டு வைப்போம்னு உட்காந்துட்டார். இவர் என்ன பண்ணிட்டார், அவர் நடிகர் சத்யராஜ் கோயம்புத்தூர்காரன்னு சொல்ல, நியூயார்க்கில் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் பெரிய ப்ரொஃபஸர் அவர், அவரை நீங்கள் காக்கா பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஹாலிவுட்லேயே போய் நடிக்கலான்னு ஒரு குண்டத்துக்கு போட்டார் தமாஷுக்கு. மறுநாள் சத்யராஜ் வந்து இறங்கின உடனே நேராக போய் மாதவி கண்ணா கச்சா முச்சான்னு இந்த பிரிட்டிஷ் இங்கிலீஷில் போய் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் ஐயா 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 அப்படி இப்படியே இது பண்ணிட்டு நகர்ந்து போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா சுலக்ஷனா விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். என்னென்னா அப்புறம் சத்யராஜ்கிட்ட போய் சொல்லி இந்த மாதிரி ரஜினி சார் பண்ண குறும்பு இது அப்படின்னு. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்படி தான் ரஜினிகாந்த் செட்டுக்குள்ளே இருப்பார். இப்படி ஒரு ஒரு ஜாலியாக விளையாட்டுத்தனமாக இருக்கிற ஒரு விஷயம். அப்படி தான் இப்போ வந்து ஒரு ஒரு எழுபது வயசு கடந்துட்டார், ஒரு மெச்சூர்டு வந்துடுச்சு. இப்போ போய் அப்படிலாம் விளையாடலாம் முடியாது. இன்றைக்கி சோஷியல் மீடியா மீடியாக்கள் அவருக்கான ஒரு மதிப்புன்னு ஒன்று இருக்குது. ஆனாலும் வந்து இந்த ஜெயிலர் படத்தில் நடித்த சில நடிகர்லாம் கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க வந்து, சார் கேரவன் கொடுத்தும் கேரவனுக்குள்ளே போய் உட்கார மாட்டார் ரஜினி, வெளியே வந்து ஒரு சேர் போட்டுன்னு உட்காந்துருப்பார், ஒரு ஒரு கொடை கூட வந்து ஒரு அம்பர்லா யாரும் பிடிக்க கூட கூடாது, வச்சுட்டு அந்த ஸ்டாண்டிங்கில் வச்சுட்டு போயிடுவாங்களா, அந்த அம்பர்லா கீழே வந்து உட்காந்துட்டு இருப்பார். அப்படியே பார்ப்பார், அவருக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் என்ன என்ன புக்கு படிச்சுங்க, என்ன சாப்பிட்டீங்களா, பசங்களாம் என்ன படிக்கிறாங்க, இப்படியா நல்லா விசாரிப்பார். இதுதாங்க ஒரு இயல்பு. நீங்கள் அந்த அந்த காலகட்ட ஆட்களில் நீங்கள் கேரவனுக்கு அந்த குளிர் பெட்டிக்குள்ளே யாரும் உட்காரவே மாட்டாங்க. அப்போல்லாம் வந்து வெளியே தான். விஜயகாந்த்லாம் பார்த்தீங்கன்னா கேரவன் கொடுத்த காலத்துலாம் கூட பார்த்தீங்கன்னா வெளியே அப்படியே இது பண்ணிகிட்டு இருப்பார். லைட்மேனை கூப்பிடுவார், என்ன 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 பண்ணிகிட்டு இருக்க ஏது, அவரை கூப்பிடுவார், என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, அவங்க ஒரு ஷூட்டிங்காகவே பார்க்கல, ஒரு குடும்பமாக பார்த்தது. இப்படி அருணாச்சலம் படத்தினுடைய சமயத்தில் நடந்த இந்த ஒரு விஷயம் அது. இதை வந்து இதுவாக ரொம்ப வந்து ஒரு ஜாலியான பேட்டியை சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒரு ரசிகர்கள், ஒரு சில ரசிகர்கள் உள்ளே இறங்கி ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினிகாந்த், ரம்பாவிடம் ஏடாகுடமாக நடந்து கொண்ட சூப்பர் ஸ்டார், ரம்பாவை கச்சா மச்சான் கச்சான் பண்ண இது அப்படி ஆள் ஆளுக்கு ஒரு ஹேஷ்டேக் வந்து தமிழில் அடிச்சு நொறுக்கிட்டு இருந்தாங்க. இது ரொம்ப தமாஷாவே இருந்தது. ஓகே, இதை ரம்பாவே பார்த்துருந்தா கூட விழுந்து விழுந்து சிரிச்சுப்பாங்க, இல்லை நொந்து போய் பேசியிருப்பாங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, அதனால் இந்த ஃப்ளோவாக இப்போ இருக்கிற அந்த டிஜிட்டல் மீடியா இன்டர்வியூவாக தெரியல. அவங்க ப்ரெஸ்ஸு முன்னாடி பேசுனாங்க பாருங்கள், பிரிண்ட் மீடியா முன்னாடி, அந்த மாதிரி நினச்சின்னு அவங்க பேசியிருக்காங்க. அதுதான் உண்மை.
ஓகே, இது ஒரு பக்கம் இது இதுவாகிடுச்சு, இதுதான் நடந்தது. ரைட், இதெல்லாம் ரஜினி கடந்து வந்துட்டார். சரி, கமலஹாசனுடைய இது என்னென்னா ஒரு லவ் மேட்ரு. கமல்னா லவ்னாலே அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. அந்த லவ் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி லவ். ஸ்ரீவித்யா கமலஹாசனை மானசீகமாக லவ் பண்ணார். ஸ்ரீவித்யாவும் உருகி உருகி கமலஹாசனை லவ் பண்ணாங்க. அந்த காதல் ஈடேறாமலே போயிடுச்சு. அது சம்பந்தமாக கமலஹாசன் சமீபத்தில் பேசியிருக்கிறார். அதை வந்து ட்ரெண்ட் ஆக்கியிருக்காங்க. இப்போ இவங்களுக்குள்ளே என்ன தான் லவ் நடந்தது அப்படின்னு அபூர்வ ராகங்கள் படத்தில் நடிக்கிறாங்க. நடித்த பிறகு வந்து ரெண்டு பேரும் ஜோடி கிடையாது, எதிர் எதிர் கேரக்டர், ஒரு வித்தியாசமான கேரக்டர். அதை அந்த மாதிரியான படங்களை வந்து அன்றைய காலகட்டங்களில் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் சாரால் மட்டும்தான் செய்ய முடியும். அது மாதிரியான ஒரு படத்தை, அது மாதிரியான கருத்துள்ள ஒரு சமுதாயத்திற்கு ஒரு முரணான ஒரு கருத்து சொல்லக்கூடிய, அப்போ சமுதாயத்துக்கு முரணான கருத்துலாம் சொன்னாங்க. அதுப்படிலாம் வந்து அவர் ஒருத்தரால் தான் பண்ணியிருக்க முடியும். அதை துணிச்சலாக பண்ணவர். அப்போ எழுபது காலகட்டங்களில் அபூர்வ ராகங்கள் படம் முடிஞ்சு ரெண்டு பேரும் வந்து மனசார லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணோடனே ஸ்ரீவித்யாவுடைய தாயார் பிரபல பாடகி எம்எல் வசந்தகுமாரி, எல்லாருக்கும் தெரியும். ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்த குடும்பம் அந்த கேத்தட்ரல் ரோட்டில் வந்து அவ்வளோ பெரிய பங்களாவில் வாழ்ந்தவங்க ஒரு காலகட்டத்தில் ஃபைனான்சியல் ப்ராப்ளம் வருது, கொஞ்சம் நொடிஞ்சு போகிறாங்க. மகளை வந்து நடிக்க வைக்கிறதுக்கு ஓகே சொல்கிறாங்க, நடிக்க வராங்க. எம்ஜிஆர் படத்துக்கு தான் முதல்ல ஆடிஷனுக்கு ஸ்ரீவித்யா போகிறாங்க. எம்ஜிஆர் பார்க்குறாரு, ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்குது, வேணாங்க இது வந்து சரியாக இல்லை, ஒரு மாதிரி ஜோடி பொருத்தம் கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸ்ரீவித்யாவுக்கு பெரிய வருத்தம். ஒரு இன்டர்வியூலேயே சொல்கிறாங்க, எம்ஜிஆரோட மிக தீவிர ரசிகை நான், அவருடைய முதல் படத்தில் அறிமுகம்னு நினச்சேன், முடியாமல் போயிடுச்சு, அது பெரிய வருத்தமாகவே இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கமலஹாசன் ஸ்ரீவித்யா வந்து லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணுற விஷயம் வந்து கமலஹாசன் நேரடியாக போய் எம்எல் வசந்தகுமாரி, அதாவது வந்து ஸ்ரீவித்யாவோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்றாரு. வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பொறுமையாக சிரிச்சுட்டு அப்படி பார்த்துட்டு, என் மகளும் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு வராங்க, நீங்களும் இப்போ தான் வந்து அடுத்த கட்டமாக போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு அந்த வயசு வந்து கொஞ்சம் இப்போ எதுன்னு புரியாத ஒரு வயசு, சினிமாவில் அடுத்த கட்டம் அடுத்த கட்டமாக ரெண்டு பேருமே நீங்கள் வந்து பயணிக்கணும், இந்த கல்யாணம் அதுக்கு வந்து ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக அமைஞ்சிரும், ரெண்டு பேருடைய சினிமா கேரியருக்கும் அது பாதிக்கும், அதனால் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்றாங்க. வந்து இது ஒரு பெரிய தோல்வியாக மாறிடுது. அவங்க அம்மாவுடைய சொல்லை வந்து ஸ்ரீவித்யா தட்டில் ஏறக்குறைய கமலுக்கு வந்து ஒரு ஏமாற்றம், ஒரு பக்கம் கோபம். அந்த கோபம் ஏமாற்றம் தான் வாணி கணபதியை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்புறமா திருமணத்துக்கு பிறகு வாணி கமலஹாசனாக மாறுறாங்க. நீங்கள் அந்த எண்பது காலகட்டங்களில் அப்போ வந்து விக்ரம் படத்துலலாம் உடைகள் காஸ்டியூம் அதில் வந்து வாணி கமலஹாசன் டைட்டில் கார்டில் வரும். அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு காலகட்டத்தில் மனமுறிவு ஏற்பட்டு பிரிஞ்சு போகிறாங்க. சரி, கமலஹாசன் ஸ்ரீவித்யா லவ் பண்ணாங்க, ரைட்டு ரைட்டுங்க. அப்புறமா வந்து கமலஹாசன் வந்து ஸ்ரீவித்யாவை ஏன் வந்து அம்மாவாக நடிக்கணுங்க, தனக்கு அம்மாவை ஏன் நடிக்க வைக்கணும் அபூர்வ சகோதரர்கள் படத்துலன்னு ஒருத்தர் வந்து குதர்க்கமாக கேள்வி கேட்டிருக்காரு. ஏங்க இதில் போய் என்ன இருக்குதுங்க, வந்து ஹீரோக்கள் எப்பவுமே ஹீரோக்களாக தான் இருப்பாங்க. அது உச்ச நட்சத்திர ஹீரோக்கள் அவங்க ஹீரோக்களாக தான் இருப்பாங்க, அவங்களுக்கு வயசுலாம் ஆகே ஆகாது. வந்து அப்படி பார்த்தீங்கன்னா சுமித்ரா வந்து ரஜினிக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க, பணக்காரன் படத்தில் அம்மாவாக நடிச்சிருப்பாங்க. இது நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த படம் அபூர்வ சகோதரர்கள் ரைட்டு, ஸ்ரீவித்யா ஒத்துக்கிட்டு தான் நடித்தாங்க. நீங்கள் வந்து அந்த படத்தில் கமலஹாசனுடைய அம்மாவாக மனோரமா நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக முதல்ல ஃபிக்ஸ் ஆனது வந்து காந்திமதி. ஒரு அஞ்சு நாள் ஷூட்டிங் எடுத்தாச்சு. இந்த ராஜா கையை வச்ச அந்த சாங் எடுக்கும் பொழுது ஒரு சின்ன இது ஏதோ இவங்க சரியாக வருவாங்களா, இவங்க கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நேரடியாக வந்து காந்திமதிக்கிட்டே போய் கமலஹாசன் பேசுகிறாரு. அம்மா கோச்சிக்காதீங்க, இது மாதிரி ஆச்சு மனோரமா வந்து கேரக்டர்லாம் அதுக்குன்னா தம்பி, அதுக்குன்னா ராஜா இப்படி தான் பேசுவாங்க. நல்லா இதுப்பா, என்னை விட நல்லா நடிப்பாங்க, அதனால் ஒன்றும் இல்லை பண்ணால் அதை பேசுகிற பேமெண்ட்டை அப்படியே கொடுக்குறாங்க. அது வாங்க கூட மறுக்கிறாங்க. இல்லைம்மா உங்களை பேசியாச்சு, இந்த இது வச்சுங்கன்னு. அதுக்கப்புறம் தான் மனோரமா வந்து ஒருவேளை இது மாதிரி ஸ்ரீவித்யாவை கேட்டு நான் உங்களுக்கு அம்மாவை நடிக்க மாட்டேன், எனக்கு விருப்பம் இல்லைப்பான்னு சொல்லி வேற ஒரு நடிகை போட்டிருக்க போகிறார். ஓகே, இது ரைட்டோ, இதுவாகி போச்சு. இப்போது இந்த லவ் மேட்ரு வர ஆரம்பிச்சது. நான் வந்து நான் இன்னும் நம்ம சேனல்லையே முந்தைய ஒரு வீடியோ ஸ்ரீவித்யாவை பற்றி பேசியிருப்பேன். ஒரு வார பத்திரிகையில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவர்களை இன்டர்வியூ எடுக்க போய் ஒவ்வொரு காலகட்டமாக அந்த இன்டர்வியூ வந்து கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அப்புறம் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணி ஒரு க ஒரு கட்டத்தில் வந்து போர்டிகோ கார் நிறுத்தும் இடத்தில் பேச ஆரம்பித்து அப்புறம் ஃப்ரண்ட் ரூமில் உட்கார வச்சு அதுக்கப்புறம் ஹாலில் உட்கார வச்சு ஒவ்வொரு இதுவாக அந்த அந்த இன்டர்வியூடைய இது ப்ராசஸிங் போக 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 கரெக்ட், ஓகே, ஒரு நல்ல கேள்வி தான் கேட்குறாரு, நியாயமான ஒரு பத்திரிகையாளர் தான், இவர் குதர்க்கமாலாம் எதுவும் எழுத மாட்டார், கான்ட்ரவர்சியாக எதுவும் இது பண்ண மாட்டார். ஏன்னா அந்த காலகட்டங்களில் மீடியா விட்டு ஒதுங்கி ஒதுங்கி இருந்தாங்க. அப்புறம் அந்த புத்தகத்தினுடைய அந்த அந்த பேட்டி க தலைப்புச் செய்தியாக வந்து அட்டைப்படமாக வந்தது, வேள்வியின் நாயகின்னு ஒரு தலைப்பு ஒன்று வச்சுருந்தேன். அப்போ அதை படிச்சுட்டு ரொம்ப இது பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் அந்த உடல்நிலையை அவங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு அடையுது. அப்புறம் பர்சனல் விஷயங்கள்லாம் நிறைய என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதெல்லாம் ஆஃப் the ரெக்கார்டாக, அதெல்லாம் பொதுவெளியில் சொல்லக்கூடாது, சொல்வது நியாயமும் கிடையாது, தர்மமும் கிடையாது. அப்புறம் ஒரு ஒரு கட்டத்திற்கு அப்புறம் ஸ்ரீவித்யா தமிழ் சினிமாவில் ஏன் இந்திய சினிமாவிலே இல்லை, அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்போது நான் விசாரித்தப்போ அவங்க தங்கியிருந்த அபிராமபுரம், சென்னை அபிராமபுரத்தில் போய் விசாரிச்சப்போ இல்லைங்க அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் ஸ்ரீவித்யா உடல்நல குறைவு ஏற்பட்டு கேரளாவில் சிகிச்சை பெற்றுட்டு வராரு அப்படின்போது கேரளாவில் உள்ள செய்தியாளர் நண்பர்களிடம் கேட்டப்போ அது எந்த ஊர் எந்த டிஸ்ட்ரிக்ட் மட்டும் நீங்கள் சொல்லுங்கன்னாங்க. அது கண்டுபிடிக்க முடியல. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் வந்திருந்த சமயத்தில் ஒரு ஆயுர்வேதிக் சிகிச்சை தான் எடுத்திருந்தாங்க. அவங்கள அவங்கள வச்சு ஒருத்தர் ரொம்ப பாசமாக பார்த்துருந்துங்கிறாங்க. கடைசி கட்ட காலத்தில் அவங்க யார் உறவினராக யாருன்னு தெரியல வந்து. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் இல்லை தமிழ் சினிமாவில் யாரையாவது கடைசியாக பார்க்க ஆசைப்பட்றீங்களான்னு முதல்ல இல்லைன்ட்டுக்கிறாங்க. அப்புறமா வந்து ஒரே ஒருத்தரை நான் பார்க்கணுன்னு ஆசை, ஆனால் அவர் வந்து ரொம்ப ரகசியமாக கூட்டின்னு வரணும், அந்த ரகசியத்தை அவர்கிட்ட சொல்லுங்கள், யார் எங்கேயும் போய் மீடியா முன்னாடி சொல்லக்கூடாது, எங்கே தாரா தப்பட்டா அடிச்சு வரக்கூடாது, கேரளா கேரளாவுக்கு ரொம்ப கேஷுவலாக வரா மாதிரி அவர் வர சொல்லுங்கன்னு. அவர் வேறு யாரும் இல்லை, கமலஹாசன். ஏன்னா கமலை தான் நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்னு. கமல் அவருக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, ஸ்ரீவித்யா எங்கன்னு தெரியல, இப்படி ஒரு நிலைமையில் இருக்காங்களான்ட்டு அவர் பதறி அடித்து யாருக்கும் சொல்லாமல் தான் போகிறார். போயிட்டு அந்த இடத்தில் ஸ்ரீவித்யாவை பார்க்குறாரு. ஒரு வேள்வியின் நாயகி, ஒரு அழகி, ஒரு பேரழகி, அப்படி இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொட்டலை மாதிரி இருக்கிறாங்களாம். வந்து குறுகி அழ ஆரம்பிக்கிறாங்க, பொல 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 பொலன்னு அழ ஆரம்பிக்கிறாராம். அழ ஆரம்பித்து அந்த ரீவைண்ட், அந்த அந்த நினைவுகள், அந்த காதல், இதெல்லாம் என்னதான் அரிதாரம் பூசி என்னதான் டைலாக் பேசி கேமரா பண்ணிட்டு இருந்தாலும் வந்து இந்த லவ்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து திரும்ப திரும்ப ரீவைண்ட் ஆகி அழ ஆரம்பித்து அங்கே நிற்க முடியாமல் அவளை கிளம்பி அந்த கடைசி ஆசையை நிறைவேற்றிட்டு வந்துட்டார். ஒரு இன்டர்வியூவில் அவர் சொல்லும்போது, மரணத்தை வந்து நான் ரொம்ப ஈஸியாக எதிர்கொள்ளக்கூடியவன், மரணத்தை பற்றி பயப்பட மாட்டேன். எப்படி வந்து பிறப்புன்னு இருக்குதோ அது மாதிரி இறப்புன்னு ஒன்று இருக்கும். அதனால் வந்து பிறப்பை ஏற்றுக்கிறப்போ இறப்பையும் ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு இருந்தவன். என்னை வந்து கல் நெஞ்சக்காரன்லாம் சொல்லுவாங்க, அதை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது, இதுதான் என்னுடைய தத்துவம்னு. ஆனால் நான் ரெண்டு மரணத்துக்கு வந்து கண்ணீர் வடித்து அழுதுருக்கிறேன். ஒன்று வந்து என்னுடைய அண்ணி இறந்தப்போ, ஒரு தாயாக இருந்து பார்த்துக்கிட்டே என்ன அண்ணி இருந்த இறந்தப்போ, இன்னொன்று வந்து நடிகை ஸ்ரீவித்யாவுடைய அந்த கோலம், அந்த மரணம் என்னை வந்து ரொம்ப கண்கலங்க வச்சுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுதாங்க இந்த ரெண்டு விஷயத்தை பேச வந்தது. இதுதான் இது ரெண்டு முரணான ஒரு விஷயங்கள். ரெண்டு பேரும் வந்து தலைமுறைகளை தாண்டி இன்று இன்றும் வந்து இந்த டூ கே கிட்ஸ் மத்தியில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இன்றும் சமூக வலைதளங்களில் அவர்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு லைம்லைட்டில் இருக்காங்கன்றது தான் ஒரு பெரிய விஷயம். அது வந்து இயற்கையும் கடவுளும் தந்த ஒரு பெரிய கொடைன்னு கூட சொல்லலாம். நன்றி.